கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பலன் தரும் பூமி. சங்கீதம் அறுபத்தி ஏழு ஆறாம் வசனம். பூமி தன் பலனை தரும், தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். இந்த முழு பூமியுமே சந்தோஷமும் ஆரோக்கியமுமான ஜனங்களால் நிறைந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆதி மனிதர்களான ஆதாமையும் ஏவாளையும் படைத்து எல்லா விருட்சங்களையும் நிறைந்த ஏதேன் தோட்டத்தில் அமர பண்ணுகிறார். அதோடு நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கூறுகிறார். எல்லா நாளும் பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு மகிழ்ந்ததாக வாசிக்கிறோம். ஏவாளின் கீழ்ப்படியாமையும் ஆதாமின் குற்றஞ்சாட்டுதலும் தொடர்ந்து தோட்டத்தை பண்படுத்தவும் பயன்படுத்தவும் முடியாமல் போய்விட்டது. பல நேரங்களில் நாமும் கண்களின் இச்சையாலும் ஜீவனத்தின் பெருமையினாலும் நம்முடைய ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கும் பலன்களையும் கவனியாமல் நன்றி கூறாமல் பிறருடைய ஆசீர்வாதங்களை பார்த்து பொறாமை கொண்டு அழிந்து போகிறதற்கு ஏதுவாக இருக்கிறது. ஆனாலும் மனதுருக்கமுள்ள ஆண்டவர் கூறுகிறார், நித்தமும் நான் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று ஆசீர்வதிக்கிறார். அன்பரே, எனது விளை நிலங்கள் பாழாய் கிடக்கிறது. எவ்வளவோ பணம் செலவு செய்து விவசாயம் செய்தும் வேலை செய்தும் நஷ்டமாகவே இருக்கிறது. நான் படும் பாடுகளுக்கு ஏற்ற பலன் ஒன்றும் இல்லை என்று கலங்கி நிற்கும் உங்களை பார்த்து ஆண்டவர் கூறுகிறார், கிடைக்கும் பலன்களுக்காக நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். உங்களையும் ஆசீர்வதிப்பார் நூறு மடங்காக. நம்புவோமா? ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். பூமி தன் பலனை தரும், தேவனாகி எங்கள் தேவனை எங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னவனமாய் கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை வரச் செய்யும், அதனோடு வேதனைகளை கூட்டார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் எங்களுடைய விளை நிலங்களும் நாங்களும் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.